இதோ பார், வாழ்வையும் சாவையும் தீமையும் உனக்கு முன் வைத்துள்ளேன். ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, நிறை வாழ்வை நோக்கி நாம் செய்யும் பயணத்திலே நாம் எடுத்து வைக்கும் முதலடி கடவுளிடம் நாம் இதயத்தை திருப்பிக் கொள்வது. கடவுளிடம் நாம் இதயத்தை நாம் திருப்பிக் கொள்கின்ற போது அந்த கடவுளுடைய வழிகளை, அந்த கடவுளுடைய கட்டளையை நாம் தேர்ந்து கொள்கின்றோம். பல நேரத்திலே நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது கடவுளை தேர்ந்து கொள்வதிலே பலவிதமான பிரச்சனைகளை நாம் உள்ளடக்கி கொண்டிருக்கின்றோம். எதை தேர்ந்தெடுப்பது? பல நேரத்தில் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை நமக்கு கவர்ச்சிகரமாக இருக்கிறது. கடவுளுடைய பாதை கரடு முரடாக இருக்கிறது. எதை தேர்ந்து கொள்வது? அன்று தொடக்கத்திலே உள்ள பெற்றோர்களைப் போல பல நேரத்திலே கவர்ச்சிகரமான பாதைகளை நாம் தேர்ந்தெடுத்து கடவுளுடைய அருளை இழந்து விடுகின்றோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்முடைய வாழ்க்கைக்கு கடவுள் தேவை. நாம் வாழ்வதற்கு கடவுளுடைய கட்டளைகள் தேவை. எப்படி ஒரு வண்டிக்கு என்ஜின் முக்கியமோ அதே போல நம்முடைய மனித வாழ்க்கையை வழிநடத்தி செல்ல கடவுளும் தேவை, கடவுளுடைய கட்டளைகளும் தேவை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, எனவேதான் கடவுள் நமக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கின்றார். வாழ்வையும் வைத்திருக்கின்றார், சாவையும் வைத்திருக்கின்றார். எதை நாம் தேர்ந்தெடுக்கப் போகின்றோம்? பிரியமானவர்களே, நாம் கடவுளுடைய பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த தவக்காலத்தினுடைய இரண்டாவது நாளிலே கடவுள் நமக்கு சொல்லக்கூடிய காரியம், நான் உன்னை கட்டாயப்படுத்துவதில்லை, ஆனால் உனக்கு முன்பாக நான் இரண்டும் வைத்திருக்கிறேன். நீ எதை தேர்ந்தெடுத்திருக்கிறாயோ அதுவாகவே மாறி போகிறாய் என்று குறிப்பிடுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இஸ்ராயேல் மக்களுக்கு ஆண்டவர் சொன்ன அற்புதமான காரியம் இதுதான். நாம் மன நிறைவு அடைவதில்லை. இந்த உலகத்திலே தேடிக்கொண்டே இருக்கின்றோம். பொருட்களை நாம் பெற்றுக்கொள்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நிறைவு என்பது நிச்சயமாக இல்லை. ஆனால் அதே கடவுளை தேடுகின்ற பொழுது, அந்த மனதிலே, உள்ளத்திலே, இதயத்திலே கடவுளை தேடுகின்ற பொழுது நமக்கு ஒரு நிறைவு கிடைக்கின்றது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இவ்வாறு கடவுளுடைய பாதையை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது நாம் பலவிதமான துன்பங்களை நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. நமது பாதைகள் கரடுமுரடான பாதைகளாகத்தான் இருக்கின்றது. ஆண்டவர் சொல்கிறார், நீ ஆண்டவரை பின்பற்ற வேண்டும் என்றால் நம்முடைய அன்றாட சிலுவையை நாம் தூக்கி கொண்டுதான் வர வேண்டும். ஏனெனில் நாம் ஒவ்வொருவருக்குமே ஆண்டவர் பாதுகாப்பாக இருக்கிறார், அரணாக இருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இனி எளிதாக சொல்ல வேண்டும் என்றால், பறவைக்கு தன்னுடைய சிறகுகள் என்பது சுமைதான்.
ஆனால் அந்த சிறகுகள் தான் அந்த பறவைக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல, சிறப்பாக உணவை தேடி பெற்றுக்கொள்ள, எப்படி பறவைக்கு சிறகுகள் சுமையாக இருந்தாலும் கூட அந்த சிறகுகள் தான் அந்த பறவையினுடைய மிகப்பெரிய வல்லமை, பலம் என்பதை உணர்ந்து கொள்வது போல, பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நமக்கு துன்பம்தான் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த துன்பத்தின் வழியாக கடவுளை அடையலாம். அந்த துன்பத்தின் வழியாக இந்த உலகத்தை புரிந்து கொள்ளலாம். இயேசுவினுடைய சிலுவையை புரிந்து கொள்ளாதவர்கள் நிச்சயமாக இயேசுவை புரிந்து கொள்ள முடியாது. எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, வாழ்வையும் சாவையும் நமக்கு முன்பாக வைத்திருக்கக்கூடிய கடவுள் நம்மிடம் கேட்பது என்ன? எதை நீ தேர்ந்தெடுக்கப் போகிறாய்? சுதந்திரம் உண்டு. அந்த சுதந்திரத்தை கடவுள்தான் கொடுத்திருக்கின்றார். சுதந்திரத்தை கொடுத்த கடவுளை நாம் தேர்ந்தெடுப்போம். அவர் பாதையில் பயணிப்போம். அவரோடு நாம் இணைவோம். கடவுள் இன்றும் என்றும் எப்பொழுதும் நம்மோடு. ஆமேன்.
பலிபீட.